வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் 12 சபைகளுக்கான வேட்புமனு தாக்கல் செய்த இலங்கை தமிழரசு கட்சி. மக்களின் நிதி பங்களிப்புடன் திறந்து வைக்கப்பட்ட நெல்லியடி கோவிட் சந்தை தொகுதி. நாட்டில் உள்ள வழிபாட்டு தலங்களுக்கு வந்த கட்டுப்பாடு, வெளியான முக்கிய அறிவிப்பு. பலஸ்தீன ஆதரவு மாணவர்களுக்கு எதிரான ட்ரம்ப் நிர்வாகத்தின் நடவடிக்கைகள் தொடர்கின்றன. ஜோர்ஜ் டவுன் பல்கலைக்கழக மாணவன் ஒருவர் கைது. தொடர்பென விரிவான செய்திகள். யாழ் மாவட்டத்தில் உள்ள 12 உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று யாழ் மாவட்ட செயலகத்தின் தேர்தல் தெரிவச்சாட்சி அலுவலகத்தில் மாவட்ட செயலாளரும் தெரிவத்தாட்சி அலுவலகருமான ம. பிரதீபன் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி MA Sumanthiran தலைமையில் 11 மணியளவில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சி நேற்று நாங்கள் சமர்ப்பித்த 5 சபைகளுக்கான வேட்பு மனுக்களுக்கு மேலதிகமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற மிகுதி 12 சபைகளுக்குமான வேட்பு மனுக்களை தற்போது சமர்ப்பித்திருக்கிறோம். இன்று 12 மணியோடு இந்த வேட்புமனு தாக்கலுக்கான கால எல்லை நிறைவு பெறுகிறது. பல கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே மிகுந்த ஆர்வத்தோடு போட்டியிடுவது எங்களுக்கு தெரிகிறது. ஆனாலும் இன்றைக்கு நாட்டிலே இருக்கிற சூழ்நிலையை கருத்திலே கொண்டு விசேடமாக ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் சில மாதங்களுக்கு முன்பதாக தான் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய இருப்பை வெளிப்படுத்துகிற வண்ணமாக எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலிலேயும், இது உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல்கள் ஆயினும் மக்கள் தங்களுடைய வாக்கு பலத்தை பிரயோகிக்கிற போது அதிலே பலவிதமான செய்திகளை சொல்லுவார்கள். ஒரு வாக்குச்சீட்டின் மூலமாக சொல்லப்படுகிற செய்தி மிகவும் பலமுடையது.
மக்களின் 27 மில்லியன் ரூபாய் நிதி பங்களிப்பு மற்றும் கரவெட்டி தெற்கு மேற்கு பிரதேச சபையின் 4 மில்லியன் நிதி பங்களிப்புடன் 31 மில்லியன் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட நெல்லியடி கோவிட் சந்தை பொது சந்தை ஆளுநர் ந. வீரநாயகன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டு மக்கள் பாவனைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
கோவிட் சந்தை திறப்பு விழா இன்று காலை 10:30 மணியளவில் வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை செயலாளர் கணேசன் கம்சநாதன் தலைமையில் ஆரம்பமானது. இதில் முதல் நிகழ்வாக விருந்தினர்கள் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு வரவேற்கப்பட்டதைத் தொடர்ந்து மங்கள சுடர்கள் ஏற்றப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தேசிய கொடி, பிரதேச சபை கொடி என்பன ஏற்றப்பட்டதைத் தொடர்ந்து மக்களின் பூரண நிதி பங்களிப்புடன் கட்டி முடிக்கப்பட்ட சந்தையின் இறைச்சி கடை, மீன் சந்தை தொகுதிகளை வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் தலைமை உரையை நிகழ்வின் தலைவரும் வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை செயலாளர் நிகழ்த்தியதைத் தொடர்ந்து கருத்துரைகளை நிகழ்வின் சிறப்பு விருந்தினர்களாக வடமாகாண கூட்டுறவு ஆணையாளர் நடராசா திருலிங்கநாதன், வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் செல்லத்துரை பிரணவநாதன், கோவிட் சந்தை அபிவிருத்தி கூட்டுறவு சங்க தலைவர் சட்டத்தரணி மகிந்தன், வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் உட்பட பலரும் நிகழ்த்தியிருந்தனர். இந்த நிகழ்வில் கோவில் சந்தை பிரதேச மக்கள், கோவிட் சந்தை பிரதேச அபிவிருத்தி கூட்டுறவு சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கரவெட்டி தெற்கு மேற்கு பிரதேச சபை உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். குறித்த சந்தை தற்காலிக கொட்டகையில் பல காலமாக இயங்கி வந்திருந்த நிலையிலேயே மக்களினால் நிதி ஒருங்கமைப்பு செய்யப்பட்டு புனரமைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதில் கருத்து தெரிவித்த ஆளுநர், மக்களின் நிதி பங்களிப்புடன் பிரதேச சபையும் இணைந்து இவ்வாறு சந்தையொன்றை அமைத்திருக்கும் செயற்பாடு இலங்கையில் வேறு எங்கும் நடைபெற்றதாக நான் அறியவில்லை. இந்த மக்கள் முன்மாதிரியாக செயற்பட்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் இதை முன்மாதிரியாக கொண்டு ஏனைய இடங்களில் இவ்வாறான அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க முடியும் என வடக்கு மாகாண ஆளுநர் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக எல்லைக்குட்பட்ட பிரதேசங்களில் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் அதிக ஒலி எழுப்பப்படுவதனை கட்டுப்படுத்தும் நோக்கில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வணக்க ஸ்தலங்கள், பொது நிகழ்வுகள் மற்றும் வீடுகளில் அதிக ஒலி எழுப்பப்படுவதால் கல்வி கற்கும் மாணவர்கள், வயோதிபர்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் உட்பட பொதுமக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. வணக்க ஸ்தலங்கள் மற்றும் ஒலி வழங்குனர்கள் குறித்த பிரதேசத்திற்குள் ஒலி எழுப்புவதற்கு இனி மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் அனுமதி பெற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த அறிவிப்பு வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் கு. பிரபாகரமூர்த்தியினால் விடுக்கப்பட்டு அனைத்து பிரதேசங்களிலும் சுவரொட்டி மூலம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை நடைபெறும் காலத்தில் நாட்டில் உள்ள அனைத்து பள்ளி வாசல்களிலும் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துவதை மட்டுப்படுத்துமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் இயக்குனர் ஆளுசாமி நவாஸின் கையொப்பத்துடன் விடுக்கப்பட்டுள்ள சுற்றறிக்கையின் பிரகாரம் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை நடைபெறும் காலத்தில் நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலும் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துவதை மட்டுப்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அந்த வகையில் பரீட்சை நிலையங்களிற்கு அருகில் அமைந்துள்ள வழிபாட்டு தலங்களில் பகல் நேரங்களில் வெளிப்புற ஒலிபெருக்கிகளை பயன்படுத்த வேண்டாம் என்றும் அவற்றை உட்புறங்களிலே மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சின் அறிவிப்பின்படி 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் குறித்த செயற்பாடுகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு தெமட்டகொடை ஆராகமய பிரதேசத்தில் போதைப் பொருள் வாங்குவதற்கு பணம் கொடுக்க மறுத்த தாயை அடித்து கொலை செய்த மகன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தெமட்டகொடை ஆராமய பிரதேசத்தை சேர்ந்த 68 வயதுடைய தாயொருவரை கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தன்று சந்தேக நபரான மகன் போதைப் பொருள் வாங்குவதற்கு பணம் கேட்டு தனது தாயுடன் தகராற்றில் ஈடுபட்டுள்ளார். தகராற்றின் போது சந்தேக நபரான மகன் தனது தாயை அடித்து கொலை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மகன் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என போலீஸ் விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து 46 வயதுடைய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் 17 உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் தேசிய மக்கள் சக்தி இன்று வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளது. கடற்றொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர் தலைமையின் கீழ் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ரஜீவன், ஸ்ரீ பவானந்த ராஜா ஆகியோரின் பங்கு பெற்றலுடன் இன்றைய தினம் வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டது. யாழ் மாநகர சபை, சாவகச்சேரி, வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை ஆகிய நகர சபைகள், வலிகாமம் வடக்கு, கிழக்கு, மேற்கு, தென்மேற்கு, தெற்கு, வடமராட்சி கிழக்கு, பருத்தித்துறை, சாவகச்சேரி, நெடுந்தீவு, வேலணை, காரைநகர், நல்லூர், ஊர்காவற்துறை ஆகிய பிரதேச சபைகளுக்குமே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. இதன்போது கடற்றொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருந்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெற்ற வெற்றி மகத்தானது. அதேபோன்று ஒரு வெற்றியை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். நாங்கள் ஆட்சி பீடத்திற்கு வந்து 3 மாதங்கள் கடந்துள்ளது. இந்த காலப்பகுதியில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவோம். இம்முறை பாதீட்டின் மூலம் கிராமங்களுக்கும் யாழ் மாவட்டத்திற்கும் அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்துள்ளோம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளிலிருந்து கடுகளவேனும் மாற மாட்டோம். யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற எல்லா சபைகளையும் கைப்பற்றி அதனூடாக எமது சமூக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். எனவே யாழ் மாவட்ட மக்கள் சிந்தித்து திசை காட்டிக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிலையில் தேசிய ரீதியில் கிராமங்களை வெற்றி கொண்டு ஆட்சி நிர்வாகத்தில் மக்களின் பங்கு பெற்றும் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துகின்றது. தேர்தலை நாங்கள் வாய்ப்பாக பயன்படுத்துவோம். அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களையும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொள்வதற்கு தேவையான உக்திகளை கையாண்டுள்ளோம். அத்தோடு அரசியல் கைதிகளின் விடுதலை, காணி விடுவிப்பு தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது என அவர் மேலும் தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வவுனியா மாவட்டத்தில் சிங்கள பிரதேச சபையில் மாத்திரம் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான பொதுஜன பெரமுன இன்று தாக்கல் செய்தது. வவுனியா மாவட்டத்தில் 5 உள்ளூராட்சி மன்றங்கள் உள்ள நிலையில் சிங்கள பிரதேச சபையில் மாத்திரம் குறித்த கட்சி இம்முறை போட்டியிடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் சிங்கள பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரத்தை பொதுஜன பெரமுன கைப்பற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கமாசிற்கு ஆதரவான பிரச்சாரங்களில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டில் ஜோர்ஜ்டவுன் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் அமெரிக்க குடிவரவுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். படர்கான் சுரி என்ற இந்தியர் கைது செய்யப்பட்டுள்ளதை அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்பு திணைக்களம் உறுதி செய்துள்ளது. அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக செயற்படுபவர்களுக்கு எதிரான ட்ரம்ப் நிர்வாகத்தின் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் ஈராக், ஆப்கானிஸ்தான் சமாதானத்தை கட்டியெழுப்புவது குறித்த தனது ஆராய்ச்சிக்காக விசா பெற்றவர் என ஜோர்ஜ் டவுன் பல்கலைக்கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அவர் எந்தவிதமான சட்டவிரோத நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டதாக நாங்கள் அறியவில்லை. அவரை தடுத்து வைத்திருப்பதற்கான காரணத்தை தெரிவிக்கவில்லை என பல்கலைக்கழக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நாங்கள் வெளிப்படையான சுதந்திரமான விசாரணைக்கான எங்கள் சமூகத்தின் உறுப்பினர்களின் உரிமையை ஆதரிக்கின்றோம் என அந்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜோர்ஜ்டவுன் பல்கலைக்கழகத்தின் வெளிநாட்டு மாணவர் ஒருவர் கமாஸ் ஆதரவு பிரச்சாரத்தை தீவிரமாக முன்னெடுத்த குற்றச்சாட்டிற்காகவும் சமூக ஊடகங்களில் ஜூத எதிர்ப்புணர்வை பரப்பியமைக்காகவும் கைது செய்யப்பட்டுள்ளார் என அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்பு திணைக்கள அதிகாரி ஒருவர் மேலும் தெரிவித்துள்ளார். உலக கிரிக்கெட் அரங்கில் தொழில்முறை கிரிக்கெட்டில் அதி உயரியதும் கோடான கோடி ரூபாவை பணப்பரிசாக அள்ளி வழங்குவதுமான IPL என சுருக்கமாக அழைக்கப்படும் Indian Premier League T20 cricket தொடரின் 18வது அத்தியாயம் சனிக்கிழமை நடைபெறவுள்ள நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் இடையிலான போட்டியுடன் ஆரம்பமாகவுள்ளது.
இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிகள் பரபரப்பை ஏற்படுத்துவதுடன் ஆயிரக்கணக்கான ரசிகர்களையும் போட்டி நடைபெறும் அரங்குகளுக்கு சுண்டி இழுக்கின்றது. அது மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் தொலைக்காட்சி வாயிலாகவும் இப்போட்டிகளை கண்டு ரசிக்கின்றனர். இந்த போட்டியில் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிகள் பரபரப்பை ஏற்படுத்துவதுடன் இந்த போட்டியில் தலா 5 தடவைகள் சாம்பியனான சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ், 3 தடவைகள் சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், அங்குரார்ப்பண அத்தியாயத்தில் சாம்பியனான ராஜஸ்தான் ராயல்ஸ், முன்னாள் சாம்பியன்களான சன்ரைசர் ஹைதராபாத் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகியவற்றுடன் Delhi Capitals, Lucknow Super Giants, Punjab Kings, Royal Challengers Bengaluru ஆகிய 10 அணிகள் பங்கு பெற்கின்றன. இரண்டாவது அத்தியாயத்தில் சாம்பியனான டெக்கான் சார்ஜர்ஸ் 2012க்கு பின்னர் இயங்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.